أنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: كان لداود عليه السلام من الليل ساعة يوقظ فيها أهله، يقول: يا آل داود قوموا فصلوا، فإن هذه ساعة يستجيب الله عز وجل فيها الدعاء إلا لساحر أو عشار. رواه أحمد. صدق رسول الله صلى الله عليه وسلم. ஹதரத் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், தாவூது நபி அலைஹிஸ்ஸலாமுக்கு இரவிலே ஒரு நேரம் இருந்தது. அந்த நேரத்திலே அவர்கள் வீட்டிலே உள்ளவர்களை எழுப்பி யகூலு சொல்லுவார்கள், யா ஆல தாவூத், தாவூது குடும்பமே, கூமு எழுந்திருங்கள், ஃபஸல்லு தொழுங்கள், ஃபைன்ன ஹாதிஹி சாஅத்துன், இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்றால், யஸ்தஜீபுல்லாஹு அஸ்ஸ வஜல் ஃபீஹா அத்துஆ, இந்த நேரத்திலே அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொள்கிறான். இல்லாலி சாஹிரின், சூனியக்காரருக்கு தவிர, அல்லது அநியாயமாக வரி வசூல் செய்யக்கூடிய அதிகாரியை தவிர. ரவாஹு அஹ்மத். இந்த அறிவிப்பை அஹ்மத் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே இரவு தொழுகை அதனுடைய சிறப்பை குறித்து சொல்லப்படுகிறது. அதனை குறிப்பாக தாவூது நபி அலைஹிஸ்ஸலாமை பற்றி ஒரு செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தாவூது நபி அலைஹிஸ்ஸலாமுக்கு ரெண்டு வகையான நிஅமத்துகளை வழங்கியிருந்தான். உலகியல் ரீதியாகவும் அல்லாஹ் அவர்களை சங்கை செய்திருந்தான். அதே போல் மார்க்க ரீதியாகவும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை கொடுத்தார். உலகத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை வழங்கினான், மன்னராக இருந்தார். ரெண்டாவது நுபுவத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். நபியாகவும் மன்னராகவும் இருந்த நபிமார்களில் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய மகன் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாமும் உண்டு. அந்த இரண்டு நிஅமத்துகளை ரெண்டையும் சேர்த்து கொடுத்த அந்த தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொன்னான், இஅமலு ஆல தாவூத சுக்ரா, தாவூதின் குடும்பமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். இப்போ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்களில் ரொம்ப சொற்பமானவர்கள் தான் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறார்கள், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக ஆகுங்கள். ஏன்னா உங்களுக்கு அல்லாஹ் நபுவத்தையும் கொடுத்திருக்கிறான், நபியாகவும் ஆக்கியிருக்கிறான், ரெண்டாவது ஆட்சி பொறுப்பையும் வழங்கியிருக்கிறான். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு நிஅமத்தை வழங்குவானோ அந்த அளவுக்கு நாம் அதிகமாக சுக்குர் செய்ய வேண்டும்.
எந்த அளவிற்கு நாம் நிஅமத்திற்கு சுக்குர் செய்கிறோமோ, வயின் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும், அந்த நிஅமத்தை நான் தொடர்ந்து நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தந்து கொண்டே இருப்பேன் என்று சொல்கிறான். ஒரு நிஅமத்து கட்டாகுது அப்படின்னா, ஒரு நிஅமத்து நம்மை விட்டு மறுக்கப்படுகிறது, தடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அந்த நிஅமத்திற்கு நாம் செய்த நன்றியில் ஏதோ குறைபாடு இருக்குது என்று அர்த்தம். தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த உத்தரவை சரியாக வழங்கியிருந்தார். ரெண்டு வகையில் அவர்கள் நபி என்பதையும் இந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை சரியாக புரிந்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஒன்றாவது, யா அல்லாஹ் நன்றி செலுத்து என்று நீ சொல்கிறாய், ஆனால் எனக்கு நன்றி எப்படி செலுத்துவது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் உனக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி நான் அமல் செய்தால் அதுவும் உன்னுடைய நிஅமத்து தான். எத்தனையோ பேர் நிஅமத்தை, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை பெற்றுக்கொண்டு நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறார்கள். ஆனால் சில பேருக்கு தான் அந்த நிஅமத்திற்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். எனவே நான் உனது நிஅமத்துக்கு நன்றி செலுத்தினால், நன்றி செலுத்துவதும் ஒரு நிஅமத்து, நன்றி செலுத்துவது ஒரு நிஅமத்துன்னா அந்த நிஅமத்துக்கு நான் ஒரு சுக்குர் செய்யணும், அது ஒரு நிஅமத்து. இப்படியே நான் எந்த நிஅமத்துக்கு சுக்குர் செய்கிறது, என்னால் நன்றி செய்ய முடியல ரப்பே, இன்னி அஜஸ்து அன் அஷ்குர என்று அல்லாஹ்விடத்திலே சொன்னார். அப்பொழுது தாவூது நபி அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொன்னான், அல் ஆன சக்கர்த்தயா தாவூத், தாவூதே இப்போதான் நீ நன்றி செலுத்தி விட்டாய் என்று சொன்னான். அசல்ல அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தினேன், நான் அல்லாஹ்வுக்கு தொழுகிறேன் அப்படின்னு நினைக்கிறது அல்ல சுக்குரு. என்னால் சுக்குர் செய்ய முடியலை என்று தனது இயலாமையை, தனது பலவீனத்தை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்றது தான் இபாதத். இபாதத்துன்னு சொன்னாலே அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவது, பலவீனத்தை வெளிப்படுத்துவது, இயலாமையை வெளிப்படுத்துவது. தாவூதே நீ நன்றி செலுத்தி விட்டாய், நன்றி செலுத்த முடியவில்லை என்று எப்பொழுது நீ ஒத்துக்கொண்டாயோ அப்பொழுது நீ நன்றி செலுத்தி விட்டாய் என்று அல்லாஹ் சொன்னான். இரண்டாவது, எப்படி அதை செயல்படுத்தினார்கள்? அல்லாஹ் நம்ம குடும்பத்துக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான். அதனால் தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 24 மணி நேரத்தில் நேரத்தை பிரித்து ஷிஃப்ட் முறையில் குடும்பத்தில் உள்ள வீட்டில் உள்ள யாரையாவது ஒரு ஆளை மெஹராபில் வச்சு இபாதத் செய்ய வைப்பாங்க. இத்தனை மணி டு இத்தனை மணி வரைக்கும் நீ இபாதத் செய்யணும், அதுக்கு பிறகு நீ இபாதத் செய்யணும், அதுக்கு பிறகு நீ இபாதத் செய்யணும். அங்கே இபாதத் செய்யாத நேரமே இருக்காது. யாராவது ஒரு ஆளை ஷிஃப்ட் வச்சு இபாதத் செய்து கொண்டே இருப்பார்கள், செய்யக்கூடிய ஏற்பாடுகளை செய்து வைத்திருப்பார்கள் என்று வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு நாம் சுக்ர் செய்வது. அதிலேயும் குறிப்பாக இரவு நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் எழுந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கே வீட்டில் உள்ள எல்லோரையும் எழுப்புவார்கள். கூமு, எழுந்திருங்கள், ஏன்னா இந்த நேரம் இருக்கிறதே இது துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இதில் நீங்கள் துவா கேட்டால் அல்லாஹ் கபூல் செய்வான். ஆனால் ரெண்டு பேருக்கு அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். ஒன்று சூனியம் செய்யக்கூடியவர்கள், செஹரு வைக்கக்கூடியவர்கள், அடுத்தவர்கள் நல்லா இருக்கக்கூடாது, சொந்த பந்தங்கள் நல்லா வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது என்று அவர்களுக்கு எதிராக சூனியம் வைக்கக்கூடியவர்களை தவிர, இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த நேரத்தில் எழுந்து துவா செய்தால் கூட கபூல் செய்ய மாட்டான். அல்லது அந்த மாதிரியான பாவிகளுக்கு இந்த மாதிரியான பாக்கியமான நேரத்தில் எழுந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையே கொடுக்க மாட்டான். எனவே இந்த நேரம் பொன் விளையும் நேரம். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கிறது பொன் விளையும் நேரம், எது கேட்டாலும் கிடைக்கக்கூடிய நேரம். ஐயு துஆய் அஸ்மாஉ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கப்பட்டது, எந்த துஆ ரொம்ப கபூலாகும் என்று கேட்கப்பட்டுச்சு. அப்போ ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பாத ஸலாத்தில் மக்தூபா, ஃபர்தான தொழுகைக்கு பிறகு கேட்கிற துஆவும் கபூலாகும். ஃபி ஜௌஃபில் லைலி, இரவின் நடுநிசியில் எழுந்து நீங்கள் கேட்கிற துஆவும் அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்வான் என்று சொன்னார். எனவே இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கிறது ஒரு சாதாரணமான ஒரு நேரம் அல்ல. யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் இடத்துல அவங்களுடைய பிள்ளைகள்லாம் தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு, யா அபா நஸ்தக்ஃபிர் லனா, எங்களுடைய அத்தாவே, எங்களுடைய தந்தை அவர்களே, எங்களுக்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நீங்கள் துஆ செய்ய வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு நாமும் துஆ செய்யணும். நாமும் துஆ செய்தால் மட்டும் பத்தாது, யாருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்வானோ அவங்கள்ட்ட சொல்லியும் துஆ செய்ய சொல்லணும். அந்த அடிப்படையில் பிள்ளைகளுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்கு பிள்ளைகளும் இஸ்திக்ஃபார் செய்யணும். அது அல்லாமல் பெற்றோர்களும் பிள்ளைகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக இஸ்திக்ஃபார் செய்யணும். ஏன்னா பெற்றோர்கள் பிள்ளைகளை பொருந்தி கொள்ளவில்லை என்றால், சந்தோஷப்படவில்லை என்று அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எனவே பிள்ளைகளுக்காக வேண்டி பெற்றோர்களும் அல்லாஹ்விடத்தில் தாங்கள் பொருந்தி கொண்டதை வெளிப்படுத்தும் விதமாக அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அப்போ அந்த சகோதரர்கள்லாம் வந்து சொன்னாங்க, யூசுஃபுடைய விஷயத்தில் அவங்க நடந்து கொண்ட விதம் மற்றும் பல விஷயங்கள், நாங்கள் தவறு செய்து விட்டோம், தெரியாமல் செய்து விட்டோம், எங்களுக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு துஆ செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லலை, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லலை, சௌஃபா அஸ்தகஃபிர், இப்போ செய்ய மாட்டேன், பின்னாடி செய்வேன்னு சொன்னாங்க.
இப்போ செய்ய மாட்டேன் பின்னாடி செய்வேன்னா எந்த நேரத்தை குறித்து மனசில் வைத்து அப்படி சொன்னாங்க? தஃசீரில் நம்ம பார்த்தோம்னா அது தஹஜ்ஜத்துடைய நேரத்தை குறிப்பிட்டு மனதிலே வைத்து அதை சொன்னார்கள். அப்படின்னா நபிமார்களாக இருந்தாலும் கூட யாருடைய துவாவை எல்லாம் மறுக்க மாட்டானோ அவர்களாக இருந்தாலும் கூட அவர்களும் கூட துவா செய்வதற்கென்று ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் துவா செய்தால் அதை உடனே அல்லாஹ் கபூல் செய்வான். எனவே தான் நான் பின்னாடி அவங்க கேட்டது பகல் நேரத்தில், நான் இரவுனுடைய நடுநிசையில் எழுந்து தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நான் துஆ செய்கிறேன் என்று சொன்னார்களாம். என்றால் இந்த நேரம் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு பாக்கியமான நேரம். அதாவது அல்லாஹ்வே துனியாவுடைய வானத்திற்கு இறங்கி வந்து என்ன வேணும் கேளுங்கள் என்று நம்மிடத்திலே கேட்கிற நேரம். நாம் அல்லாஹ்வை தேடி போகக்கூடிய நேரம் ஒன்று இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வே வந்து கேளுங்கப்பா நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய நேரம்தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். ஊரும் உலகமும் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது என்னை நினைத்து அவன் எழுந்து சுகமான தூக்கத்தை துறந்து அவர் எழுந்து என்னை நினைத்து வணங்கி வழிபட்டு என்னிடத்திலே துஆ செய்கிறாரே என்று அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுகிறான். அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெறக்கூடிய நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். எனவே அந்த நேரத்தில் கேட்கிற துஆவை அல்லாஹ் கபூல் செய்வான் என்று நாம் இந்த ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கிறோம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத்.